Om Sairam. என் அன்பு குழந்தையை, துன்பங்கள் குறைந்து மகிழ்ச்சியை பெருக்க நீ முதல் படியில் ஏறிவிட்டாய் மகளே. இனி மகிழ்ச்சி பெருக ஆரம்பிக்கப் போகிறது. நீ எதை நோக்கி காத்திருந்தாயோ அந்த தகவல் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தை எண்ணி தேவையற்ற பயத்தை உண்டாக்கும். எதிர்காலத்தை எண்ணினால் தேவையற்ற பயம்தான் உன் மனதில் உருவாகும். உன் மனசிட்ட இப்போது சொல்லு, என் சாய் என்னோடு இருக்கும்போது நான் ஏன் பயப்பட வேண்டும்? ஏன் என் மனதில் எதிர்மறை எண்ணத்தை உண்டாக்குகிறாய் மனதே என்று கேளு. உன்னை இந்த வாழ்க்கையில் பல நேரங்களில் நான் பாதுகாப்பாகவே கொண்டு சென்று கொண்டிருக்கிறேன். நீயும் நான் காட்டும் வழியில் செல்கிறாய். மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு இன்பத்தை பெருக்கி துன்பத்தை குறைப்பாய். பொருளாதாரம் பெருகும், வறுமை குறையும். உடலை மட்டும் கவனமாக வச்சுக்கோ. உன் ஆரோக்கியம் சில நாட்களாகவே கெட்டுள்ளது. தேவையில்லாததை நினைத்ததால் கண்டதையும் போட்டு குழப்பாதே. உன் கஷ்டங்களை தீர்க்க இதோ உன் சாயி உன் வீடு தேடி வந்து நீ எதிர்நோக்கிய தகவலை தரப்போகிறேன். அதனால் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். எல்லாம் வெற்றியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருப்பாய் உன் குடும்பத்தோடு. நான் உனக்கு ஏற்கனவே வாழ்க்கையில் அனுபவம் தந்துவிட்டேன். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள்ளணும் என்றும் சொல்லிவிட்டேன். உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் இருக்கிறதே, அதில்தானே இப்போது நீ கவனம் செலுத்தணும். மீண்டும் மீண்டும் மாயைகளின் பின்னால் சென்றால் நான் என்ன பண்ணுவது? சொல்லு தங்கமே. நீ செய்து வரும் கடமைகளில் திருப்தி காணாமல் குற்றம் குறை கூறி உன் மனதை காயப்படுத்துகிறார்களே என வெம்பக்கூடாது. உன் மனதில் இருக்கும் ரணங்கள் என்ன என்று எனக்கு தெரியாதா? சரி செய்யத்தானே நான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் என் பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு கடந்து வா, அனைத்தையும் கடந்து வா. நான் இருக்கிறேன். வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளையை அப்படியே விட்டு விடுவேனா? உன்னை அப்படியே பார்த்து கொண்டிருப்பேனா? கொஞ்சம் யோசித்து தான் பார். நம்பணும் தங்கமே. வருகின்ற தடை கண்டு வருத்தப்படக்கூடாது. நிச்சயம் மாற்றிடும் உன் வாழ்க்கையை. எப்படி? என் மீது கொண்டுள்ள நம்பிக்கை மட்டும்.
தாங்க முடியாத மனக்கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியாதா? கொஞ்சமா நஞ்சமா? கஷ்டங்களை பார்த்து பார்த்து உன் மனமானது ஒரு மாதிரி ஈர்த்து விட்டது. எப்போதுமே கஷ்டத்தை பார்த்த எனக்கு எப்போது நிம்மதியை காமிக்கப் போகிறீர்கள் என்று புலம்புகிறாய், தவிக்கிறாய். உன் மனமானது எப்படி படபடக்கிறது என்று எனக்கு தெரியும். அதுதான் உன் மனதை ரணமாக்கி கொண்டிருக்கிறது. ரணம் எவ்வளவு பெரிய கொடுமை என்று எனக்கும் தெரியும். உன்னை பாடாய் படுத்தி அழுத்துகிறது உன் மனதானது. அதனால் தான் தீயவற்றை பார்க்காதே, கேட்காதே, பேசாதே என்று சொல்வது. நம்பணும் தங்கமே, சொல்வதையெல்லாம் கேட்கணும். உன் வாழ்க்கையில் நான் வரப்போகிறேன், அவ்வளவுதான். நீயா புரிஞ்சுக்கிடணும். உன் சாயி உன் வாழ்க்கையில் வந்தால் அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். இருளை அகற்ற மாட்டேனா? வெளிச்சம் உனக்கு கொண்டு வர மாட்டேனா? நல்லது நடக்கச் செய்ய மாட்டேனா? உன் வீட்டில் மகிழ்ச்சியை பரவ விட மாட்டேனா? உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாய் அல்லவா? உன் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை, ஒரு தொழில் கண்டிப்பாக தருவேன். கடன் நீங்க வேண்டும் என்று ஒரு சிலர் விரும்பினார்கள். இதோ பொருளாதாரம் பற்றி இருக்கக்கூடிய அந்த கவலையை நான் நீக்கிவிடப் போகிறேன். அதனால் உன் குடும்பம் கவலையிலிருந்து மீளப் போகிறது. எதுவாக இருந்தாலும் பாதுகாத்து கொள்ளணும். போன பிறகு எண்ணி வருத்தப்படக்கூடாது, விட்டுவிடக்கூடாது, எதையும் விட்டுவிடக்கூடாது. ஒரு கை பார்க்கலாம் என்று முடிவெடுக்கணும். என்ன வந்தது போகும், என்ன வந்து போகும், எது வேணாலும் நான் பார்த்து கொள்கிறேன். எனக்கு என் சாய் இருக்கிறார். எதை செய்ய வேண்டும் என்று அவருக்கு தெரியும். எதை இழக்க வேண்டும், எதை இழக்கக்கூடாது என்று அவருக்கு தெரியும். தைரியமாக சொல், யாரிடமும் சொல். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது தானே நடக்க கற்றுக் கொடுப்பேன். கோபத்தை விட்டு விட்டாய், நிதானமாக முடிவெடுக்கிறாய். உன் வலிகள் குறைந்து விட்டது. உன் மனதில் இப்பொழுது நல்ல நல்ல வழிகள் சேர்ந்து ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. எப்படியெல்லாம் முன்னேறி வரப்போகிறாய் என்று பார்த்தவர்கள் முன்னிலையில் சடக்கென்று உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்துவிட்டது. உண்மைதானே? உன் வெற்றி கண்டு பலர் வியப்படையப் போகிறார்கள். எப்படி நடந்தது என்று ஆச்சரியப்படப் போகிறார்கள்.
நீ நோயில்லாமல் வாழ்க்கை வாழ்வதற்கு என்னை மனதில் நினைத்து முடிந்தால் சாய் சத்சரிதம் படித்துவிடு. என் உதியை உன் நெற்றியில் வைக்க மறக்காதே. உன் உடலில் உள்ள நோய்கள் நீங்கி நீ நன்றாக இருப்பாய். நிச்சயமாக ஒரு அதிசயம் நடக்கும். நான் நடத்தி காண்பிப்பேன் தங்கமே. உன் முன் ஜென்மத்து வினையெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். நீ செய்ய வேண்டியது இந்த ஜென்மத்தில் இனி எந்த தவறும் செய்யாது. நேர்மறை எண்ணத்தோடு இருக்கணும், அவ்வளவுதான். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி மாற்றம் படிப்படியாக மாறுவதை நிச்சயமாக பார்ப்பாய். நிச்சயமாக பார்ப்பாய். எப்போதும் உன் மனது பேசிக்கொண்டே இருக்கிறது. நான் அதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். அதற்கு செவி சாய்க்காதே. அது கடந்த காலத்தின்படியே இப்போதும் உன்னை வழி நடத்துகிறது. உன் மனமானது எப்படி நடந்து கொள்கிறது என்றது சரியாக கணித்து விட்டேனா? உன் எதிர்காலம் அறிந்தவன் என்று சாயி. மனதின் சலசலப்புகளுக்கு ஏன் அடிபணிகிறாய்? பணியக்கூடாது. உன் எதிர்காலம் நீ கேட்டபடியே பிரகாசமாக இருக்கும். அது என் கண்ணில் தெரிகிறது, அதே நேரத்தில் உன் கண்ணிலும் தெரியும். உன் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை பார்ப்பாய். மனமாற்றங்களாக இருக்கும். நிறைந்து செயல்படுவாய். உனக்கே தெரியும். ஒரு சில இடத்தில் புரியாத புதிராக இருக்கும். எப்படி நாம் நினைத்தது ஒன்று, நடப்பது ஒன்று. ஆனால் நாம் நினைத்ததற்கும் மேலாக நடக்கின்றது என்பதுதான் பெரிய விஷயம். பெருமிதம் கொள்ளப் போகிறாய். என் சாய் இருக்கிறார், எனக்கு என் சாய் இருக்கிறார் என்று அனைவரிடமும் சொல்லி மகிழப் போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.